Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மஹன்யாஸ் வந்திருக்கோம். ஸோ மதுரை மஹன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ரா சில்கா, டசர் சில்கா, பட்டு சாரீஸா, பூனம் சாரீஸா, இல்லை ஒர்க் சாரீஸா அப்படின்னு நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒர்க் சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ இந்த பேட்டர்னில் இந்த ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ, ஐயாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு ரூபா. பட் இந்த ஒர்க் சாரீ ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஸோ இந்த கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய புது கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்கள். சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணிக்கலாம். ஸோ என்ன இருக்குது அப்படின்றத வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அழகான ஒரு ப்ளூ பேஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரிக்கு மேலே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸும் வந்துடுது. ஸோ கிராண்டியரான ஒரு பார்ட்டி வேர் சாரின்னே சொல்லலாம்.
நல்லா சாஃப்டா இருக்கு.
ஸோ இப்போ உங்களுக்காக நம்ம ஃப்ரெஷ் பீஸ் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. ஸோ இதே பேட்டர்னில் தான் உங்களுக்கு இந்த க்ரீனும் இருக்க போது.
நிப்பி இல்ல எடுத்தாரேன்னு சொல்லியிருக்காரு. வாமை எங்கம்மா கிளம்பிட்டாரு? ஏன் பிள்ளை என்ன இருக்கும்?
சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வந்திருக்கு. எம்ப்ராய்டரி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே கிராண்டாக. இது சாரீ பாட்டம் உங்களுக்கு தெரியுது ஃபுல்லாமே embroidery with stone works. So உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. ப்ளவுஸ் வந்து கைக்கு மட்டும் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். ஓகே, ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த க்ரீனும் இருக்க போகுது. ஸோ லைட் ஷேட் ஆஃப் ஒரு பேஸ்டல் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. So blue and green combination. First வந்து நம்ம ப்ளூவில் ஒரு சாரீ பார்த்தோம், இப்போ க்ரீனில் பார்க்குறோம். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சஸில். இது வந்து ப்ளவுஸுக்கு கைக்கு மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஆர்கன்ஸா மாதிரியான ப்ளவுஸ் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்ட் ஆர்கன்ஸா மாதிரி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த fancy collections new year Christmas ஸ்பெஷலாக நம்ம மஹன்யாஸில் இருக்கக்கூடிய ஒரு புது அரைவல்ஸ். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து நீங்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸாக நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.